தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் எலுமிச்சை மார்க்கெட்டிற்கு விவசாயிகள் நாள்தோறும் 100 டன் வரை எலுமிச்சை பழங்களை விவசாயிகள் கொண்டு வரும் நிலையில் மழையால் 5 டன் எலுமிச்சை பழங்களை கூட விவசாயிகள் கொண்டு வராததால் மார்க்கெட் வெறிச்சோடி காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்கிட கேட்கலாம். சுப்பிரமணியன், வணக்கம். தற்போது இந்த வரத்து குறைவுக்கான காரணம் என்ன? விவசாயிகள் என்ன கூறுகின்றனர்?
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் எலுமிச்சை மார்க்கெட் பிரசித்தி பெற்ற மார்க்கெட்டு. இங்கில் நாள்தோறும் 100 டன் வரை எலுமிச்சை பழங்கள் வரும். கடந்த சில தினங்களாக சங்கரன்கோவில் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வந்தனால் எலுமிச்சை பழங்கள் வரத்து குறைவு என விவசாயிகள் தெரிவித்தனர். இன்று சங்கரன்கோவில் எலுமிச்சை மார்க்கெட்டில் 5 டன் அளவு கூட எலுமிச்சை பழங்கள் வராததால் விவசாயிகள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகள் அனைவருமே மிகுந்த மன உளைச்சலுக்கும் வேதனைக்கும் அடைந்தனர். விவசாயிகள் யாருமே சங்கரன்கோவில் மார்க்கெட்டுக்கு எலுமிச்சை பழங்களை சாகுபடி செய்து கொண்டு வராததால் எலுமிச்சை மார்க்கெட் அனைத்துமே வெறிச்சோடி காணப்பட்டது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.